அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 217, பாடல் 215. பெற்றாலும் செல்வம் பிறர்க்கு ஈயார், தாம் துவ்வார், கற்றாரும் பற்றி இறுகுபவால்; கற்றா வரம்பிடை பூமேயும் வன் புனல் ஊர! மரம் குறைப்ப மன்னா உயிர். ஒரு நாட்டு அரசனை பார்க்கிறார். எப்படிப்பட்ட நாடு என்றால், கன்றோடு கூடிய பசுவானது வயலின் மீதுள்ள வரம்பில் மீது நின்று கொண்டு அங்கு இருக்கக்கூடிய புதிய செழித்து வளர்ந்திருக்கிற இலைகளையும் தழைகளையும் பூக்களையும் தின்னக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய வளமையான பிரதேசத்து அரசனே என்று சொல்லி, மரங்களை வெட்டக்கூடிய வாள் முதலிய கருவிகளை பயன்படுத்த தெரிந்தவராகவும் துணிவோடும் இருக்கக்கூடியவராக இருந்த போதிலும் தான் பெற்ற செல்வத்தை தானும் அனுபவிக்காமல் பிறருக்கும் கொடுக்காமல் இருந்தால் அதனால் என்ன பயன் விளையும்? ஒருவன் தான் பெற்ற செல்வத்தை ஒன்று அவனாவது அனுபவிக்க வேண்டும், அல்லது அவனுக்கு அருகிலே உள்ளவர்களுக்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் கொடுத்து அவர்கள் அனுபவிக்கவாவது செய்ய வேண்டும். அப்படி இரண்டும் இல்லாமல் தான் பெற்ற செல்வத்தை பொத்தி பொத்தி சேர்த்து வைப்பது அடாத செய்கை என்று சொல்லுகிற பாடல். செல்வம் என்பது அடுத்தவருக்கு பயன்படக்கூடியதாக இருக்க வேண்டுமே அல்லாது ஒரே இடத்திலே யாருக்கும் பயன் இல்லாமல் இருக்கக்கூடாது. எனவே அறிவுடையவர்களாக கற்றவர்களாக இருந்த போதிலும் தாங்கள் சேர்த்த செல்வத்தை மற்றவர்களோடு சேர்ந்து அனுபவித்தல் வேண்டும். அப்படி அனுபவிக்காமல் இருப்பது தப்பு என்று சொல்லுகிற பாடல். மீண்டும் பாடலை பார்ப்போம். பெற்றாலும் செல்வம் பிறர்க்கு ஈயார், தாம் துவ்வார், கற்றாரும் பற்றி இறுகுபவால்; கற்றா வரம்பிடை பூமேயும் வன்புணல் ஊர! மரம் குறைப்ப மன்னா உயிர். நன்றி, வணக்கம்.